ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நவக்கிரகங்களில் ஒருவரான சனி பகவானே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்றார். ஜாதகத்தில் சனியின் நிலை பாதிக்கப்பட்டு பல விதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் சனி பகவானின் அருளை பெறுவதற்கு அவருக்கு விருப்பமான விஷயங்களை செய்து அவரை தொடர்ந்து வழிபட்டாலே போதும். சனி பகவானை வழிபடும் போது அவருக்கு விருப்பமான விஷயங்கள் செய்வதை விட அவருக்கு பிடிக்காத விஷயங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அப்படி சனி பகவானை வழிபடும் போது தவிர்க்க வேண்டிய ஐந்து விஷயங்கள் எவை என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். சனியைப் போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்கக்கூடியவர் என்பதால் நீதி மற்றும் கர்மாவுக்குரிய கடவுளாக சனி பகவான் கருதப்படுகின்றார். சனியின் பிடியில் சிக்கியவர்கள் பல விதமான துன்பங்கள் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரும். ஆனால் நாம் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை வருந்தி மன்னிப்பு கேட்டால் சனி பகவான் அருள் செய்வார். அவரது அருள் கிடைத்தால் கஷ்டநிலை என்பது மாறி செல்வ நிலை, அதிர்ஷ்டம், நல்ல வாழ்க்கை என்பது அமையும். சனியின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் சனிக்கிழமையாகும். சனி பகவானை வழிபடும் போது தவிர்க்க வேண்டியவை: ஒன்று, முதுகை காட்டக்கூடாது. சனி பகவானை வழிபடும் போது மெதுவாக நகர்ந்து கொண்டேதான் வழிபட வேண்டும். ஒரே இடத்தில் நிலையாக வெகுநேரம் நின்று வழிபடக்கூடாது. அதே போல சனி பகவானை வணங்கி வரும்போது முதுகு காட்டக்கூடாது. அது அவரை அவமதிக்கும் செயலாகும். அதனால் சில அடி பின்னால் நடந்து வந்து அவருக்கு பிறகுதான் திரும்பி வர வேண்டும். இந்த எளிமையான பணிவான நடவடிக்கை சனி பகவானின் கருணை நமக்கு வெற்றியை தரும். சனி பகவான் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கும்போது இரும்பு பாத்திரத்தில் வைத்துத்தான் கொடுக்க வேண்டும். செம்பு போன்ற மற்ற உலோகங்கள் பாக்கெட்டுகளில் வாங்கி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். செம்பு என்பது சூரிய பகவானுக்குரியதாகும். சனியும் சூரியனும் எதிரெதிர் கிரகங்கள். அதனால் செம்பு பாத்திரத்தில் எண்ணெய் வாங்கி கொடுத்தால் அது சனி பகவானை அவமதிப்பதற்கு சமமாகும். சனி பகவானை வழிபடும் போது நேருக்கு நேராக நின்று பார்த்து வழிபடக்கூடாது. அதேபோல் சனி பகவானிடம் விழுந்து கும்பிட்டு வணங்கக்கூடாது. சனி பகவானுக்கு பக்கவாட்டில் நின்று கண்களை மூடி அவரது பாதங்களை நினைத்துத்தான் வணங்க வேண்டும். சனி பகவானின் பார்வை நேரடியாக நம் மீது படும் வகையில் நின்று வழிபட்டால் கஷ்டங்களும் தீய விஷயங்களும் தான் நடக்கும்.
சனி பகவானை வழிபடும் போது நாம் அணிந்து செல்லும் ஆடைகளின் நிறம் என்ன என்பதை முக்கியமாக கண்டிப்பாக பார்க்க வேண்டும். சிவப்பு நிற ஆடைகள் அணிந்து சனி பகவானை வழிபடக்கூடாது. அது அவரின் கோபத்தை அதிகரிக்க செய்யும். மாறாக சனி பகவானுக்கு மிகவும் விருப்பமான கருப்பு மற்றும் நீல நிற ஆடைகளை அணிந்து சென்று வழிபடுவது மிக சிறப்பானதாகும். இது சனியின் அருட்கடாட்சத்தை பெற்றுத்தரும். பொதுவாக வழிபாட்டின் போது கிழக்கு திசை நோக்கி நின்றுதான் வழிபடுவார்கள். ஆனால் சனி பகவான் மேற்கு திசைக்கு உரியவர் ஆவார். இதனால் அவர் மேற்கு நின்று வழிபட வேண்டும். இந்த திசையில் நின்று வழிபட்டால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். சனி பகவானை வழிபடுவதற்கு ஏற்ற திசையாக மேற்கு திசையே கருதப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.